அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி தேவேந்திரகுலம் கொங்குவேள். பெயர் பி அமுதா. வயது முப்பத்தி இரண்டு. படிப்பு பிஎஸ்சி. வேலை ஸ்டேட் பேங்க் சீனியர் அசிஸ்டன்ட். மாத வருமானம் எண்பதாயிரம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம் ஒன்றாம் பாதம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. சொந்த வீடு இருப்பிடம் சத்தியமங்கலம். எதிர்பார்ப்பு படித்த நிரந்தர வேலையுள்ள மாதம் அறுபதாயிரம் ஓரளவு வசதியான நல்ல குடும்பம். முப்பத்தாறு வயதுக்குள் மணமகன் தேவை. கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய மாவட்டத்தில் உள்ளவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.